Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனை வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி மெயின் ரோடு பேஸில் ஒரு எண்பத்தி அஞ்சு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறீங்க. இது பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற மெயின் ரோட்டு மேலே இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி தானுங்க, ஃபென்சிங் ஓட்டிருக்கிற ப்ராப்பர்ட்டி தானுங்க. எண்பத்தஞ்சு சென்ட்டுங்க. ஒரு நாலு கடையோடு இருக்குதுங்க. ஒரு சின்ன காம்ப்ளெக்ஸ் இருக்குதுங்க உள்ளேங்க. இந்த நாலு கடையும் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு சேருங்க. ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டிருக்குறாங்க. உள்ள ஒரு வீடு ஒன்று இருக்குதுங்க. நம்ம அது வேணாலும் வாடகைக்கு வேணாலுமே விட்டுக்கலாங்க. அந்த மாதிரி வீடோடு இருக்குதுங்க. பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோடு பேஸில் மேற்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. இதில் வந்து ஒரு போர் ஒன்று இருக்குதுங்க. பாருங்க, ஒரு போர் ஒன்று இருக்குதுங்க. மெயின் ரோடு பேஸ் உங்களுக்கு எண்பத்தி அஞ்சு சென்ட்டுக்கு ஒரு நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூறு அடி ரோடு பேஸ் கிடைக்குங்க. இந்த பூமி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகங்க. எல்லா பர்பஸுமே சூட் ஆகும். மெயின் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. பாருங்க, இதே ஜங்ஷனுங்க. இந்த ஜங்ஷன் பக்கத்துலேயே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. பக்கத்தில் பெட்ரோல் பங்க் கூட இருக்குதுங்க. இந்த ஒட்டி பெட்ரோல் பங்க் இருக்குதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா சென்ட் மூணே கால் லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.